சென்னை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் மக்கள் பிரச்சினைகள் குறித்து பேச அனுமதி மறுத்ததாக கூறி திமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். மேயர் துரைசாமி தலைமையில் நடைபெற்ற சென்னை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் திமுக உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். அப்போது மழை காலங்களில் சென்னையில் உள்ள சாலைகள் முழுவதும் குண்டும் குழியுமாக உள்ளதால் அதை சரி செய்ய வேண்டும் என்று திமுக உறுப்பினர்கள் கூறி கோஷங்களை எழுப்பினர். மேலும் மக்கள் பிரச்சினைகள் குறித்து பேச முயன்ற போது மேயர் துரைசாமி அனுமதி மறுத்ததாக கூறி திமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். மு.க. ஸ்டாலின், முன்னாள் மேயர் சுப்பிரமணியன் ஆகியோர் மீது மேயர் துரைசாமி அவதூறான கருத்துக்களை வெளியிட்டதாகவும் திமுகவினர் குற்றம் சாட்டினர்.
இவங்க வந்து ஆட்சிக்கு வந்து ஒரு இவங்க வந்து பொறுப்பேற்று ஒரு 3 வருஷம் ஆகுது.
3 வருஷம் ஆகுது.
3 வருஷம் ஆகி மக்களுடைய எந்த ஒரு பிரச்சனையும் இவங்க தீர்க்கல.
மேயர் மாசை பற்றி சொல்கிறார்.
இப்போ நாம மாத்திரம் இல்லை, பொதுமக்களே வந்து இதை சொல்றாங்க.
திமுக ஆட்சியில் போட்ட ரோடை பற்றி தான் சொல்கிறேன்.
மாசை பற்றி.
எங்க பார்த்தாலும் சாலைகள் சரியில்லைன்றாங்க, எங்க பார்த்தாலும் குடி தண்ணீர்ல கழிவு நீர் கலந்து வருதுன்றாங்க. இதுக்கு வந்து அவர் எதுவுமே பதில் கொடுக்காம திரு மா சுப்பிரமணியன் அவர்களை பற்றி ஒரு தவறான தகவல்களையும் பதிவு செய்து.
இதனிடையே சென்னை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் 24 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. புதியதாக வழங்கப்படும் தொழில் உரிமத்தின் காலத்தினை ஓராண்டுக்கு பதில் இனி 5 ஆண்டுகள் வரை நீட்டிக்கப்படுவது என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதனைத் தொடர்ந்து பேசிய மேயர் துரைசாமி, 1996ஆம் ஆண்டிலிருந்து 2001ஆம் ஆண்டு வரை மேயராக இருந்த ஸ்டாலினும் 2006 முதல் 2011 வரை மேயராக இருந்த சுப்பிரமணியனும் தணிக்கைத்துறை சுட்டிக்காட்டிய குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்க தயாரா என்று கேள்வி எழுப்பினர். மேலும் திமுக ஆட்சி காலத்தில் நிர்வாக சீர்கேடு குறித்து விளக்கம் அளிக்க தயாரா என்று துரைசாமி கேட்டார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுக உறுப்பினர்கள் மீண்டும் கோஷங்களை எழுப்பியதால் காவல்துறையினர் மூலம் குண்டுகட்டாக வெளியேற்றப்பட்டனர்.